அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி மின்னணு வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையை, அதாவது ஓட்டர் ஐடி அல்லது எபிக் கார்டை ஆன்லைன்லேயே டவுன்லோட் செய்வது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு first link election commission of India அப்படின்னு சொல்லி வரும். அந்த ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய எலக்டர்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எலக்டர்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து வந்துடும். ஸோ எலக்டர்ஸ் அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா register in electoral roll, track application status, மூணாவதாக பார்த்தீங்கன்னா download voter ID and e EPIC அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மூணாவதாக இருக்கக்கூடிய download voter ID அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு சொல்லி மேலே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அங்கே கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். அல்லது சர்வீசஸுக்கு கீழே வந்து நாலாவதாக பார்த்தீங்கன்னா E-EPIC download அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே லாகின் கொடுத்துட்டு கீழே இந்தியன் ரெசிடென்ட் எலக்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட் உங்களுடைய ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி கூட ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா லாகினுக்கு கீழே do not have an account sign up அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைன் அப் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ரெசிடென்ட் எலக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் பதிவு பண்ணக்கூடிய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஓட்டர் ஐடி கூட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பராக இருக்கணும். ஸோ அந்த மொபைல் நம்பரை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. இமெயில் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பல்சரி கிடையாது, அது ஆப்ஷனல் தான். ஸோ அது உங்களுடைய விருப்பம், பதிவு பண்ணுறாலும் பதிவு பண்ணிக்கலாம். ஆனால் மொபைல் நம்பர் வந்து கம்பல்சரி பதிவு பண்ணணும். நெக்ஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய கேப்ஸாவை அப்படியே பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. கேப்ஸா உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய ரெஃபரன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுடைய இனிஷியல் என்டர் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நீங்கள் புதுசாக ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே என்ன பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணீங்களோ அதே பாஸ்வேர்டை கீழே திரும்ப மறுபடியும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 8 கேரக்டர்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. Upper case, lower cases, numbers and special characters இதெல்லாம் இருக்கிற மாதிரியா பார்த்து ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்துருங்க.
ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்துட்டீங்கன்னா ஓடிபி சென்ட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு so enter the OTP received நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணியிருப்பாங்க 6 டிஜிட்ல. அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஓடிபி என்டர் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்துட்டீங்கன்னா you are successfully signed up, kindly login with your new credential அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. லாகினை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப இப்போ லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ உங்களுடைய ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கிரியேட் பண்ண பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு இப்போ ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுங்க. ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி 6 டிஜிட்ல சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை திரும்ப இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஆல்ரெடி இதே பேஜ் தானே இருந்தது நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல இப்போ திரும்ப மறுபடியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இ எபிக் டவுன்லோட கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ டவுன்லோட் E-EPIC அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். ஸோ I have அப்படின்னு சொல்லிட்டு EPIC number, form reference number அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ நீங்கள் எபிக் நம்பரே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எபிக் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செலக்ட் ஸ்டேட் அப்படின்ற இடத்துல நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய name, EPIC number, mobile number, state போன்ற விவரங்கள்லாம் இருக்கும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டீங்கன்னா please authenticate using OTP verification அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே தெரியக்கூடிய ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹைட் ஆயிருக்கும் பாருங்க. 10 நம்பர்ல லாஸ்ட் 4 டிஜிட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி திரும்ப சென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஓடிபியை பார்த்துட்டு இங்கே என்டர் பண்ணணும். ஓடிபி என்டர் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்துட்டீங்கன்னா ஓடிபி வெரிஃபிகேஷன் டன் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு கீழே உங்களுக்கு ப்ளூ கலர்ல டவுன்லோடு E-EPIC அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கான எபிக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான எபிக் கார்டு, அதாவது மின்னணு வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை வந்து இந்த மாதிரி நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் உங்களுடைய மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எபிக் நம்பர், உங்களுடைய நேம், ஃபோட்டோஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதுலையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் எல்லாமே பார்த்துக்கலாம். பாருங்கள், சீரியல் நம்பரும் கொடுத்துருப்பாங்க, பார்ட் நம்பரும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம், அல்லது டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்லேயே வந்து சேவ் பண்ணி கூட வச்சுக்கலாம். திரும்ப அந்த பேஜ் போய்க்கோங்க. போயிட்டு இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா லாக் அவுட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கலாம். ஸோ திரும்ப எஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.